E T Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் சுதர்ஷன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு புதுசாக ஒரு இன்வெஸ்டராகவோ இல்லை ட்ரேடராகவோ ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே வரீங்க. அதாவது நீங்கள் இப்போ தான் வந்திருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஒரு ட்ரேடிங்கில் கம்ப்ளீட் நாலேஜே இல்லை அப்படின்னும் போது என்ன பண்ணணும், இல்லை எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி நீங்கள் வந்து ஈஸியாக ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நாலேஜ் வந்துடும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னென்னா, நம்ம வந்து ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் ஆஸ் அ பிகினர். பட் இது எல்லாருமே ஈஸியாக ஒரு டென் மினிட்ஸில் பண்ணிட முடியும். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு முக்கியமான ஒரு செலெக்ஷன் பண்ணணும். என்ன செலெக்ஷன்னா, நீங்கள் என்ன டைப் ஆஃப் ட்ரேடிங்கு பண்ண போகிறீங்க அப்படின்றது தான். அதாவது இப்போ நிறைய பிகினர்ஸ் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒன்ஸ் ட்ரேடிங் கரியருக்குள்ளே வந்த உடனே அவங்க போயிட்டு செலக்ட் பண்ணுறது இன்ட்ராடே அப்படின்ற ஒரு டைப் ஆஃப் ட்ரேடிங்காக தான் இருக்கும். இன்ட்ராடேனா ஒன்றும் இல்லை, நம்ம வந்து டெய்லி டெய்லி ட்ரேட் பண்ணுறது. இது வந்து ரிஸ்க்கு ரொம்ப ஜாஸ்தி. பட் ஏன் இதை நிறைய பேர் சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தோன்னா, ரொம்ப சிம்பிள், ரிவார்ட் ஜாஸ்தியாக வருது. எப்பவுமே ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, எங்கே வந்து ரிவார்ட் ஜாஸ்தியாக இருக்கோ அங்கே தான் ரிஸ்க்கும் ஜாஸ்தியாக இருக்கும்ட்டு அதே லாஜிக் தான். ஸோ இப்போ நம்ம ஏன் முதல்ல ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே வரோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ஃபேமிலியோ நம்மளுக்கு தெரிஞ்ச யாரோ ஒருத்தவங்க அதை ஆல்ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க, நம்ம அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருப்போம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட ஃப்ரெண்ட் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு பத்தாயிரரூபா போட்டு இன்றைக்கி ரெண்டாயிரரூபா எடுத்திருக்காரு. ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன ஒரு தாட் வரும்னா, ஓகே அப்போ ஒரு நாளைக்கே ஒரு ரெண்டாயிரரூபா சம்பாதிக்கிறான், அப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு அறுபதாயிரம் ஐம்பதாயிரம் ட்ரேடிங்லேருந்தே சம்பாதிக்கிறான், அப்போ அவனால முடியுதுன்னா நானும் ஏன் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்ட்டு உள்ளே வருவாங்க. சரி, இப்போ வந்ததுக்கப்புறம் என்ன பிரச்சனைனா, அவர் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணார், அவர் எவ்வளோ வருஷமாக இருக்கார், அதெல்லாம் யோசிக்காமல் டேரெக்டாக அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரோ அதே எனக்கும் நடக்கணும்னு நினைப்பாங்க. அதனால டேரெக்டாக போய்ட்டு இன்ட்ராடே ட்ரேட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி மிஸ்டேக் நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த மிஸ்டேக் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்கனாலே ட்ரேடிங்கில் உங்களால் சூப்பராக பண்ண முடியுன்றது தான் ஃபேக்ட். ஸோ அப்போ நம்ம எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்லேருந்து, அதாவது ஸ்விங் ட்ரேடிங் அப்படின்ட்டு ஒரு கான்செப்ட் இருக்குது. இது வந்து ரொம்ப ஈஸி, ரொம்ப பிகினர் ஃப்ரெண்ட்லி. அதை எப்படி பண்ணணுன்றதை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லி தர போகிறேன். எஸ், ஸ்விங் ட்ரேடிங் அப்படின்றது நீங்கள் பண்ணணும்னா உங்களுக்கு ரெண்டு விஷயம் தெரியணும். ஒன்று, எந்த ஸ்டாக்கை வாங்கணும், ரெண்டாவது என்ன டைமில் வாங்கணும். ஸோ நீங்கள் வந்து ஸ்டாக் செலக்ட் பண்ணுறது இங்கே ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரம் ஸ்டாக்ஸ் கிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில ஹேக்ஸ் இருக்குது, அதுதான் நான் உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ண போகிறேன். அதாவது வெப்சைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒன்று சார்ட்டிங் அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனர் டாட் இன் அப்படின்ட்டு இன்னொரு வெப்சைட் இருக்குது. இந்த ரெண்டு வெப்சைட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் பெஸ்ட்டு ஸ்டாக்ஸை செலக்ட் பண்ணுறதுக்கு. எஸ், டெய்லி டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேனர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதில் ஸ்டாக்ஸ் வந்து நம்மளுக்கு லிஸ்ட் அவுட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்போ உங்களுக்கு என்ன ஸ்டாக் வந்து நல்லா இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த ஒரு ஸ்டாக்கில், அந்த ஒரு ஸ்கேனர்லேருந்து நீங்கள் ஸ்டாக்ஸை செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் உங்களுக்கு ஸ்டாக் செலெக்ஷன் ரொம்பவே ஈஸி. பட் அதில் நீங்கள் பெஸ்ட்டாக செலக்ட் பண்ணி தான் ட்ரேட் பண்ணணும். ஏன்னா இப்போ ஒரு ஸ்கேனர் அப்படின்னா அதில் ஒரு பத்து ஸ்டாக் எடுக்காட்டும், பத்தையும் நம்மளால் ட்ரேட் பண்ண முடியாது. அதுலேருந்து ஒன்றோ ரெண்டோ எடுத்து நீங்கள் ட்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு உங்களுக்கு ஒரு பேசிக் நாலேஜ் தேவை. அதாவது சார்ட்னா என்ன, என்ன என்ன ஒரு ஸ்ட்ரக்சரில் வந்தால் நம்ம என்ட்ரி எடுக்கலாம், இல்லை என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணலாம், அதெல்லாம் வந்து உங்களுக்கு தான் தெரியும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் பேசிக் புரிதல், அது நீங்கள் ஒரு ஒரு மாதம் யூடியூப்பில் பார்த்தீங்கனாலோ இல்லை எங்கன்னா லேர்ன் பண்ணிங்கனாலோ உங்களால் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியும். அதை அப்ளை பண்ணணும். ரெண்டாவது, என்ன டைமில் வாங்கணும் அப்படின்றது வெரி இம்பார்ட்டன்ட்னு சொன்னேன். ஸோ எப்போவுமே ரெண்டு விதமான டைப் ஆஃப் என்ட்ரி இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மொமெண்டம். மொமெண்டம்னா என்னென்னா, ஒரு ஸ்டாக் ஆல்ரெடி நல்லா பண்ணிகிட்ருக்கு, நான் போயிட்டு அந்த ஸ்டாக்கை வாங்குறேன், இது மொமெண்டம். ஒன்று ஒன்று இருக்குது என்னென்னா ரிவர்சல். அதாவது ஒரு சில பேர் இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுவாங்க. ரிவர்சல் என்னென்னா ப்ரைஸ் வந்து இறங்கிட்டே இருக்கும், இறங்கிட்டு இருக்கும்போது தான் போயிட்டு வாங்குவாங்க. ஏன்னா அது ஆல்ரெடி நல்லா இறங்கிட்டு இருக்கு, அப்போ இப்போ வாங்கினா போயிட்டு ஏறும் இல்லையா அப்படின்ற ஒரு மனப்பான்மை இருக்கும். ஸோ இந்த ரெண்டு தலை எது ஆக்சுவலி பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் மொமெண்டம். ஏன்னா நான் வந்து ஒரு மொமெண்டம் ட்ரேடர், நான் மொமெண்டம் ஃபோ ஃபாலோ பண்ணுவேன். மொமெண்டம்ல என்ன ஸ்பெஷாலிட்டினா ஆல்ரெடி அது நல்லா போக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அந்த ஒரு மூமெண்ட்டில் கேட்ச் கேட்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னும் பெருசாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்றது தான். பட் ரெண்டுமே பெஸ்ட்டு டைப் தான். உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஸோ ஒரு ஸ்டாக் நம்ம வந்து எப் எதெல்லாம் வாங்க முடியும் அண்ட் எப்படி வாங்க முடியும், அதாவது ஸ்கேனர்ஸ் மூலமாக பண்ண முடியும் அண்ட் என்ன டைப் ஆஃப் என்ட்ரிஸ் இருக்குது, இதெல்லாம் பார்த்தோம். ஸோ ஃபைனல் என்னென்னா எக்ஸிட், எப்படி நம்ம வந்து க்ளோஸ் பண்ணுறது. நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் இங்கேயும் இருக்குது. என்னென்னா ஒரு ஸ்டாக் வாங்கிட்டு ரொம்ப விட்டுருவாங்க, அதுக்கப்புறம் அதோட ப்ரைஸ் வந்து இறங்கிரும், அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ எப்போவுமே நீங்கள் ஸ்டாப் லாஸ் போட்டு தான் ட்ரேட் பண்ணணும். நீங்கள் ட்ரேடிங் அப்படின்ற ஒரு வார்த்தைக்குள்ளே வந்துட்டிங்கனாலே ஸ்டாப் லாஸ்ன்றது வெரி இம்பார்ட்டன்ட். ஸ்டாப் லாஸ்னால் ஒன்றும் இல்லை, நான் வந்து ஒரு என்ட்ரி எடுக்கிறேன், சப்போஸ் என்னோட என்ட்ரி தப்பாக போகுதுன்னா நான் ஒரு குறிப்பிட்ட லாஸோட வெளியில் வந்துடுறேன் அப்படின்றது தான். அது வந்து உங்களோட அனாலிசிஸ் பொறுத்து தான் அந்த ஸ்டாப் லாஸ் மாறுபடும். ஒரு ஒரு ஸ்டாக் பொறுத்து மாறுபடும். சில பேர் வந்து ஃபைவ் பர்சன்ட் வைப்பாங்க, சில பேர் டென் பர்சன்ட் வைப்பாங்க. ஸோ உங்களுக்கு எது வந்து உங்களோட நாலேஜ் படி கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். பட் ஏன் அது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ் பேங்க் அப்படின்ட்டு ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனியில் ஒரு சில இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா ஒரு நானூறு முந்நூற்றி ஐம்பது அப்படின்ற ஒரு ப்ரைஸில் அந்த ஸ்டாக்கை நிறைய பேர் வாங்கினாங்க. பட் அந்த ஸ்டாக்கில் ஸ்டாப் லாஸ் போடல, அதாவது ஒரு ஸ்விங் ட்ரேட் பண்ணும்போது ஸ்டாப் லாஸ் போடல அப்படின்ற ஒரே ரீசனால அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பல மடங்கு இறங்கிருச்சு. ஸோ இதனால நிறைய பேர் லாஸ் பண்ணாங்க. ஸோ எப்போவுமே நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆப்வியஸாக இதில் நிறைய ப்ளஸ் பாயிண்ட்டும் இருக்குது, மைனஸ் பாயிண்ட்டும் இருக்குது. எப்போவுமே ரிஸ்க் மேனேஜ் பண்ணி தான் நம்ம வந்து இன்வெஸ்டிங்கும் ட்ரேடிங்கும் பண்ணணும் அப்படின்றதுனால we should always place stop loss. So இந்த ஒரு விஷயங்கள் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா, கரெக்டான ஸ்டாக், கரெக்டான time, proper entry and proper stop loss இதை போட்டிங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட்ஸ் தானாக தேடி வரும். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டெமோ ட்ரேடிங்கில் நீங்கள் ஆரம்பிக்கணும். டெமோ ட்ரேடிங்னா என்னென்னா, நம்ம வந்து ரியல் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்க்குறது. ஒரு பிகினர் என்னால் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்றத டம்மி அக்கௌண்ட்டில் ட்ரேட் பண்ணுறது. இதுக்கு நிறைய ஆப்ஸ் இருக்குது. ஃப்ரண்ட் பேஜ் அப்படின்ட்டு ஒரு டெமோ ஆப் இருக்குது, அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், which is completely free. So அதில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ரியல் அக்கௌண்ட்டில் ஸ்டார்ட் பண்ணலாம், which is demat account. அதுவுமே நிறைய அக்கௌண்ட்ஸ், நிறைய ப்ரோக்கர்ஸ் இருக்காங்க. உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த விஷயங்கள் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ட்ரேடிங்கில் உங்களுக்கு ஒரு நல்ல பிளேஸ் ஸ்டார்ட் ஆகும், அதாவது நல்லா பண்ண ஆரம்பிப்பீங்க. ஒன்ஸ் இதில் நீங்கள் தரவானதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல் நீங்கள் போக ஆரம்பிக்கலாம். So thanks for the opportunity E T Tamil.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.